இன்ஸ்டா காதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி தூக்கிட்டு தற்கொலை. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவை பாருங்கள். பொருந்தாத காதலால் கோவையில் பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஜோதி நகரைச் சேர்ந்த முருகானந்தம், இவரது மகள் ராமா பிரபா, இவருக்கு பதினான்கு வயதாகுது. இவருக்கு பெயர் மாற்றப்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த ராமா பிரபாவுக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் இருபத்தி ஒரு வயது இளைஞர் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்தனர். செல்போனில் பேசி தங்களது காதலையும் வளர்த்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அந்த இளைஞர் ராமா பிரபாவுடன் பேசுவதை தவிர்த்து வந்ததாக தெரிகிறது. இதனால் அவர் மனவேதனையில் இருந்து வந்துள்ளார். அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. அந்த இளைஞர் ராமா பிரபாவை காதலிக்க மறுத்த குறுஞ்செய்தி அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்த ராமா பிரபா வீட்டில் தனியாக இருந்தபோது திடீரென சேலையால் தூக்கு போட்டு தற்கொலைக்கும் முயற்சி செய்திருக்காங்க. அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்த தகவலின் பேரில் போலீசார் விரைந்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் காதல் தோல்வியால் மாணவி தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.